Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்டனிங் பற்றி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கார்டனிங்கில் சில விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணணும். சில சேடான நியூஸும் இருக்குது, சில ஹாப்பியான நியூஸும் இருக்குது. ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை இல்லையா? சரி வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கார்டனிங் பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய கொளஞ்சி செடிகள் வந்து வளர்ந்து வந்திருக்கு. ஸோ வந்து இது நான் கவனிக்கலை, நிறைய களைச்செடிகள் வந்து மூடி இருந்தது மேலே. ஸோ ஒரு நாள் பார்த்திங்க அப்படின்னா எனக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக வந்து இதில் உள்ள களைச்செடிகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு என்னை கூப்பிட்டாரு மாமா. ஸோ வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நிறைய டைம் வந்து இந்த கொளஞ்செடிகளை பற்றி அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். அதனாலேயே என்னவோ தெரியல, அவருக்கு வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கூப்பிட்டாரு. சரி இருங்க, அப்படியே harvest இருக்குது, அதுக்கும் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு harvest அப்போ போய் பார்த்தா அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம கார்டனிங்காக அது வந்து ஒரு உரமாக அந்த இலைகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அறுவடைக்கு போயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன அறுவடை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய். எப்போவுமே சுரக்காயிலேருந்து அப்படியே லைனாக போயிடுறது. அதே மாதிரி இன்றைக்கி harvest இல் ஒரே ஒரு சுரக்காய் இருந்தது, அதை அப்படியே பறிச்சுக்கிட்டேன். இந்த மிளகாய் செடிகள் எல்லாமே நிழல் பாங்கான இடத்துல வச்சுருந்தேன். அது வந்து சரியாக காய்ப்பொருளை, பூச்சி தாக்கம் இருந்தது. எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு வந்து வெயிலில் நட்டு விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பீக்கங்காய் தான் வந்து இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். பீக்கங்காய் வந்து 2 குழியில் வந்து நட்டு விட்டுருந்தேன், ஒரு 5 5 விதைகள். அதில் வந்து ரெண்டுக்கும் ஒரே வயசு தான். பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் உள்ளது நல்லா வந்து காஞ்சு போயிடுச்சு. காஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறத விட அழுகி போயிடுச்சுங்க. இந்த மழைக்கு எந்த ஒரு பூச்சி தாக்கமும் இல்லாமல் சூப்பராக தான் வளர்த்து வச்சுருந்தேன். ஸோ அப்படியே வந்து பந்தல் ஒரு தடவை சாஞ்சுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுலேருந்தே வந்து அந்த செடிகள் சரியாக வளரலை. அதனால் வந்து ஒரு 2-3 காய்கள் மட்டும் அதில் இருக்குது. அதை அப்படியே விதைக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள இந்த செடிகள் வந்து சூப்பராகவே துளிர் விட்டு அழகாக வருது. ஈவினிங் டைமில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அப்படியே மஞ்சள் மஞ்சள்னு அவ்வளோ அழகான பூக்கள் அப்படியே மின்னும், தங்க நிறத்தில் மின்னுதுங்க. ஈவினிங் ஒரு 6 மணி ஆச்சுன்னா இந்த செடிகளில் நிறைய பூக்கள் அலறுது அப்படியே. அதுக்கேற்ற மாதிரி நிறைய பிஞ்சுகளும் விட்டுருக்கு. அப்படியே வந்து நம்ம அதில் ஒரு 4-5 காய்கள் இருந்தது, அதை மட்டும் அறுவடை பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 குழிகளில் வந்து செடி அவரை ஊனி வச்சுருக்கேன். செடி அவரை ஏற்கனவே ஒரு 3 குழிகள் நான் வந்து முன்னாடியே நம்ம garden ஆரம்பிக்கும் பொழுதே வந்து ஊனி வச்சுருந்தேன். அதில் நிறைய வந்து அஸ்வினி பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட தாக்கம் இருந்ததுனால சரியாக நம்ம harvest பண்ணலை. ஒரு 2, 3, 5 அந்த அளவுக்கு தான் நமக்கு அவரைக்காய் கொடுத்தது. அதனால் வந்து இப்போ புதுசாக வந்து நான் ப்ரீ பிளானோட அதில் வந்து புதினா வந்து நட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த அஸ்வினிக்காக பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 குழிகள் அது எல்லாமே அவரை செடிகளும் சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. அடுத்ததாக வெண்டைக்காய். garden பக்கம் மாமா போனார் அப்படின்னா வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த வெண்டைக்காய்லாம் முத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு குரல் வரும். ஆமாங்க, வீடியோக்காக நிறைய வந்து காய்களை முத்த விட்டுட்டேன். ஸோ அதனால தான் வந்து கையால் பறிக்க முடியல. மழை வேற பெஞ்சிருக்கு, செடியெல்லாம் பிடுங்கிட்டு வரும்னு சொல்லி கத்தியால் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். சமைக்கிற அளவுக்கு தான் இருந்தது, பெருசாக அந்த அளவுக்குலாம் ஒன்றும் முத்தி போகலை. நம்ம கார்டனுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே நான் கேமராமேன் தேடிட்டு தான் போகிற மாதிரியா இருக்குது. நான் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், ட்ரைபேட் இருக்குது. ஸோ அதிலலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து எனக்கு காய் பறிக்கிறது, காய் வந்து தட்டில் போடுறது, இது இந்த மாதிரி மூமெண்ட்ஸோட நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதனாலேயே வந்து கேமராமேனை பிடிச்சி நம்ம garden போகிறதுக்கு ஒரு 2 நாள் தாமதமாகி தான் போகிறோம். அப்படியே ஒரு வழியாக வந்து இன்றைக்கி வெண்டைக்காயுமே பறிச்சிட்டோம்.
பந்தலுக்கு முன்னாடி பந்தலுக்கு பின்னாடின்னு சொல்லி ரெண்டு வித இடத்துல வந்து நம்ம வெண்டைக்காய் செடிகளை இது மாதிரி 3 3 குழிகளில் ஊனி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு சைடு பறிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பந்தல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த புடலங்காயை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பந்தல் உள்ளே தான் போயிட்டுருக்கேன். புடலங்காய் செடியுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓரளவுக்கு காய்ப்பு முடிஞ்சிருச்சு. வேணும் வேணால் நம்ம வந்து புடலங்காய் வந்து harvest பண்ணியாச்சு. ஸோ சலிப்பு தட்ட தட்ட நம்மளும் சமைச்சு கொடுத்துட்டோம். செடிகளுமே வந்து நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆமாங்க, புடலங்காய் செடிகள் வந்து காய்ப்பு முடிஞ்சதுனால எல்லாமே வந்து காய்ஞ்சி போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாமே அந்த கொடிகள் எல்லாமே பிடுங்கிட்டு புதுசாக வேறு விதைகள் ஊனணும். ஸோ அதை வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய புடலங்காய்களை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பாவக்காய் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து ஈல்டு இந்த தடவை கொடுக்கல அப்படின்னாலும் இந்த மழைக்கு அப்புறம் செடிகள் சூப்பராக வந்து துளிர் விட்டு வருது. புதிய துளிர்கள் நிறைய வருது. அதுலேயுமே ஒரு நான் 2-3 பாவக்காய் போல் இருந்தது, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அந்த வெண்டைக்காய் வந்து இப்போ நம்ம பறிச்சிட்ருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 3-4 பாத்தி பிடிச்சி நான் புதுசாக வெண்டைக்காய் விதைகள் ஊனி வச்சுருந்தேன். அதுவுமே ஓரளவுக்கு நல்லா பெரிய செடிகளாக வளர்ந்து வந்திருக்கு. அடுத்த வீடியோக்கெல்லாம் வந்து காய்ப்பு கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பெரிய வெண்டைக்காய் செடியிலேருந்து சில காய்களையுமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு காய் இருக்குது. ஒரு சில காய்களை வந்து கையாலே பறிக்கிற அளவுக்கு தான் பிஞ்சாக இருந்தது. ஒரு சில காய்கள் மட்டும் கொஞ்சம் கத்தியால் கட் பண்ணி எடுத்து, ஏன்னா செடிகள் வந்து பிடுங்கிட்டு வந்துடும் இல்லையா, இந்த மழை பெஞ்சிட்டே இருக்குது அந்த ஈரத்துக்கு, அதனால கத்தி வச்சுட்டா கட் பண்ணுற மாதிரியா இருந்துச்சு. இதெல்லாமே ஓரளவுக்கு பிஞ்சு தான். ஒரு 1/4 கிலோ பக்கம் நமக்கு வந்து வெண்டைக்காவுமே கிடச்சிது. புடலங்காய், பீக்கங்காய், சொரக்கான்னு சொல்லி நிறைய காய்களை அறுவடை பண்ணியாச்சு. இந்த சின்னதாக இருக்கக்கூடிய அந்த வெண்டைக்காய் செடியிலுமே நிறைய வந்து நம்ம கிழங்கு குச்சிகள் ஊனி விட்டுருக்கோம். அதுவுமே நல்லா வந்து புதுசாக துளிர் விட்டு வர ஆரம்பிச்சுது. இந்த அவரைக்காய் செடி தான் நான் சொன்னது. இந்த செடி அவரையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை இது வரைக்கும் அறுவடை பண்ணதை விட இந்த தடவை கொஞ்சம் ஒரு 5-6 காய்கள் போல் அறுவடை பண்ண மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம். அப்படியே இந்த வரிசையிலையுமே நான் வந்து புதினாவை எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சிருக்கேன். கார்டனிங் வச்சிருக்க எல்லாருக்குமே சூப்பரான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சி தாக்கம் இருக்குது அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து புதினா, துளசி, இது மாதிரி கற்றாழை, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் நட்டு வச்சிங்க அப்படின்னா பூச்சி தாக்கம், அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி தாக்கம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். இதுதாங்க பூனை மீசை செடி. ஸோ இது வந்து கிட்னி ப்ராப்ளம்க்கு க்யூர் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பூனையோட மீசை மாதிரியே இந்த செடிகளோட பூ இருக்கிறதுனால இந்த செடிக்கு இந்த பேர் வந்துச்சான். கிட்னிக்கு தான் வந்து ஃபேமஸாக சொல்கிறாங்க. எத்தனை முறை டயாலிசிஸ் பண்ணவங்களா இருந்தாலும் இந்த இதில் கஷாயம் குடித்தாங்க அப்படின்னா அந்த டயாலிசிஸே வந்து கொஞ்சம் லேட்டாக உடனே உடனே பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக பண்ணுறாங்களாமா. அந்தளவுக்கு வந்து ஓரளவுக்கு க்யூர் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மகிட்டயுமே கிட்னி ஸ்டோனுக்கு தேவையான நிறைய மெடிசின்ஸ் இருக்குது. ரணக்கல்லி இருக்குது. ரணக்கல்லியுமே வந்து வெறும் வயிற்றுல ஒரு 5-6 இலைகளை வந்து முன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டைம் கழித்து அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி வந்து ஒரு 10 டேஸ் பக்கம் நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கிட்னி ஸ்டோன் ரொம்பவே வந்து க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து இது வந்து வெங்காயம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் உணிந்ததை நிறைய வீடியோவில் நம்ம வந்து ஷேர் பண்ணியாச்சு. இந்த மழைக்கு நிறைய புல் வந்துருச்சு. ஸோ அதையுமே கொஞ்சம் களைகளை நீக்கி விட்டு அப்பப்போ வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் எப்போதும் ஒரே தடவையாக செய்ய முடியாது. ஒரே டைம் ஒரு நாள் டைம் எடுத்து நம்ம கார்டனிங் ஃபுல்லாக அந்த ஒர்க்கு ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்னா முடியாதுங்க. என்னால் மற்ற வேலைகள் எல்லாமே நான் வந்து பார்க்கணும். ஆடு மாடு வேலைகள், வீட்டு வேலைகள், பசங்களை பார்க்குற வேலைகள் எல்லாமே இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் பார்ட்டாக பிரித்து பார்த்துக்கிறது.
வாழைகள் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு மேலே வளர்ந்து போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து கடலை புண்ணாக்கு வைக்கணும். ரெண்டு பக்கமும் குழி எடுத்து தர சொல்லியிருக்கேன். ஸோ வந்து மாமா வந்து குழி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் அப்புறம் வந்து ஆமணக்கு புண்ணாக்கு அது ரெண்டுமே வச்சுருக்கேன், வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். கடலை புண்ணாக்கு நம்ம வீட்டிலேயே ஆட்டினது தான். ஆமணக்கு புண்ணாக்கும் கொஞ்சம் இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து வாழைக்கு வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு. இதில் வந்து நம்ம தட்டைப்பயிறு ஊனி வச்சுருந்தோம். மெயினாக நம்ம கார்டனில் 2 செடிகள் வந்து நோய் தாக்கம் ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அஸ்வினி பூச்சியால் அவரையும் அப்புறம் வந்து தட்டைப்பயிரும். ஸோ இந்த அளவுக்கு தட்டைப்பயிறு வந்து இத்தனை தடவை harvest பண்ணதை விட கொஞ்சம் அதிகமாக தான் harvest பண்ணியிருக்கேன். அடுத்ததாக புளிச்சக்கீரை. ஒவ்வொரு தடவை கார்டனிங் வரும்போது எல்லாமே புளிச்சக்கீரை பறிக்கணும்னு ஆசை. காய்கள் நிறைய பறிச்சிட்டோமே, சரி நெக்ஸ்ட் டைம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா இந்த புதுசாக இந்த இடத்துல நட்ட செடிகள் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். இது வந்து அந்த சொல்லுவாங்களா சீத்தாப்பழம், அதுதான் நம்ம வீட்டுக்கிட்டேயே சாப்பிட்டுட்டு போட்ட விதைகள்லாம் முளைச்சிருந்தது. அதுவுமே சூப்பராக துளிர்விட்டு வருது. அடுத்ததாக இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பிரியாணிக்கே மாஸ்டர் அந்த பிரியாணி தலை தாங்க. பிரியாணி இலைன்னு பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே ஒரு செடி வாங்கிட்டு வந்தோம். எப்போயோ வாங்கிட்டு வந்தது, அது அப்படியே பாக்கெட் க்ரோ பேக்லேயே இருந்துச்சு. ஸோ அதையுமே நட்டு வச்சிட்டோம். சூப்பரான துளிர்களுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக இது வந்து நம்ம தம்பி அதீப்போட ஃப்ரெண்டு நம்மளோட வீடியோ பார்த்துட்டு அவங்களும் எனக்கு வந்து சப்போட்டா செடி கொடுத்து அமைச்சிருந்தாங்க. கார்த்திக் அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் நட்டு விடுறான்னு சொல்லி ஒரு 5-6 செடி போல் கொடுத்து விட்டுருந்தாப்புல. ஸோ அதையுமே நட்டிருக்கேன். நல்லா ஃபியூச்சரில் வந்து நான் வந்து அதோட ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மழை டைமில் செடிகளோட வளர்ச்சியை பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய வல்லாரையும் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழக்கண்ணும் சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு.
வந்து எப்போதும் போல் நம்ம காமிக்கக்கூடிய அந்த லெமன் கிராஸ் செடி அதுவுமே இந்த மழைக்கு நல்லா சூப்பரான பச்சை பச்சேர்னு இருக்குது. ஸோ 1-2 இலைகள் மட்டும் இந்த மழை டைமில் போட்டு டீ குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ திருப்தியாக இருக்குது. நம்ம அதாவது சிகப்பு கொய்யா மரத்தை தான் வந்து சுற்றி வந்துட்டுருக்கேன். வேணும் வேணான்னு காய்கள் தரையில் கொட்டி கிடக்கும். ஸோ இந்த தடவை தேடி தேடி பார்க்குறேன், நிறைய குருவிகள் சாப்பிட்டுட்டு வெறும் ஓடு மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படியே வந்தாச்சு. ஒரே ஒரு இலை மட்டும் கட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு காக்கைக்கு சாதம் வைக்கணும். ஸோ வந்து ஒரு இலை வச்சு விரதம் பண்ணுவோம். அப்படியே வந்து ஒரு இலையில வந்து காக்காக்கு சாதம் வைப்போம். நமக்கு 2 இலை தேவைப்படும். வீட்டில் ஒரு இலை இருக்குன்றதுனால ஒரே ஒரு இலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பலாமரத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இந்த மோசு விட்டுருக்குங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. இது வந்து சீசன் கிடையாது நமக்கு. ஆனாலும் இப்போ இந்த மழை டைமில் இது வந்து இப்போ எங்களுக்கு காய்ச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். பலாமோஸ் வந்து டெய்லி வந்து நான் சாம்பார் வச்சாலும் எங்கள் வீட்டில் வந்து சலிக்காமல் சாப்பிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரே ஒரு மோஸ் மட்டும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன சின்ன பிஞ்சுகளாகவும் இருக்குது. ஸோ அதை நெக்ஸ்ட் அடுத்தடுத்த அறுவடைகளில் பார்க்கலாம். நாம சாம்பாருக்கு தேவையான ஒரு மோசம் மட்டும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். தோலை சீவிட்டு அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி போட்டு பருப்பு கூடயே சாம்பார் வச்சு ஒரு 3 விசில் வச்சுட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ போகிற வழியில் அப்படியே நம்ம மிளகாச்செடி பதியம் போட்டதை தான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே பலாமரம் இருக்குது அப்படின்றதுனால நிறைய வந்து தலைகள் கொட்டிகிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ அந்த தலைகளை நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருக்க மாதிரியா இருக்குது. இதில் வந்து காந்தாரி, அப்புறம் இது மட்டும் இல்லாமல் அந்த ரெட் சில்லி சொல்லுவோம் இல்லையா, காஷ்மீரி சில்லி, அது ரெண்டுமே போட்டிருந்தேன். சூப்பராகவே வந்திருக்கு. ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்து நம்ம கிளம்பியாச்சு.
இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. நான் வந்து எண்டு கார்டில் வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நீங்கள் இதை முடிச்சுட்டு போய் பார்க்கலாம். மருதாணி இலைகள் வந்து வைக்கணும், அரைச்சி வைக்கணும்னு ஆசை தான். ஸோ பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து not allowed அப்படிங்கிறதுனால நானும் வைக்காமலே இருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அரைச்சி வைக்கணும் அப்படிங்கிற முடிவோடு இருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து அதையுமே பறித்து நான் மருதாணி பண்ணலாம். சூப்பராக செவக்கும் நம்ம வீட்டு மருதாணி. இந்த மணி பிளான்ட் எப்போதும் போல தான் பாருங்கள். இது காய்கறிகள் முடிச்சுட்டு இது ஒரு இலை பறிச்சுட்டு போனால் தான் எனக்கு திருப்தி ஆகுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.